காசியில் கருடன் பறப்பதில்லை, பல்லிகள் ஒலிப்பதில்லை, ஏனென்ற காரணம் தெரியுமா? ராமர் ராவணவதம் செய்த பின் சேதுவில் சிவபூஜை செய்வதற்காக அனுமனை காசிக்கு சென்று சிவலிங்கம் கொண்டு வரும்படி தெரிவித்தார். அனுமன் காசியை அடைந்தார். காசியில் எங்கும் லிங்கங்களாகவே இருந்தன. எது சுயம்புலிங்கம் என்று தெரியாமல் இருந்தார். அப்போது ஒரு சிவலிங்கத்திற்கு நேரே கருடன் வட்டமிட்டான். பள்ளியும் நல்லுரை கூறியது. இந்த இரு குறிப்புகளினால் அது சுயம்புலிங்கம் என்று அறிந்த அனுமன் அந்த சிவலிங்கத்தை பெயர்த்து எடுத்து புறப்பட்டார். காசியின் காவலாகிய கால பைரவர் அதை கண்டு கோபம் கொண்டார். என் அனுமதி இல்லாமல் எப்படி நீ சிவலிங்கத்தை எடுக்கலாம் என அனுமனை தடுத்தார். பைரவருக்கும் அனுமனுக்கும் கடுமையான போர் நடந்தது. அப்போது தேவர்கள் வந்து பைரவரை வணங்கி, உலக நன்மைக்காக இந்த சிவலிங்கம் தென்னாடு போகிறது, நீங்கள் தான் அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பைரவர் இதை கேட்டு சாந்தி அடைந்து சிவலிங்கத்தை கொண்டு செல்ல அனுமதித்தார். ஆனாலும் தன்னுடைய அனுமதி இல்லாமல் சிவலிங்கத்தை எடுக்க முயன்ற அனுமனுக்கு துணை புரிந்த கருடன் காசி நகர எல்லைக்குள் பறக்கக்கூடாது என்றும் பல்லிகள் காசியில் இருந்தாலும் ஒலிக்கக்கூடாது என்றும் பைரவர் சாபமிட்டார். அந்த சாபத்தின்படி காசி நகர எல்லைக்குள் இன்றும் கருடன் பறப்பதில்லை, பல்லிகளும் ஒலிப்பதில்லை.